ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இழந்தாலும் இங்கிலாந்துக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் முதல் போட்டியிலேயே சரித்திர சம்பவம் செய்த இந்திய அணி. ருத்ரதாண்டவம் ஆடிய suryakumar yadav, இந்திய ரசிகர்களை ஆசுவாசப்படுத்திய டி டுவெண்டி படை. அதாவது சமீபத்தில் நடந்து முடிந்த இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் தொடரில் இந்திய அணி மோசமாக விளையாடி தொடரையே இழந்திருந்தது. இந்த தொடரில் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா மட்டுமே சிறப்பாக செயல்பட்டிருந்தார். அதனால்தான் இந்த தொடரில் ஜாஸ்பிரிட் பும்ராவுக்கு மேன் ஆஃப் the சீரீஸே வழங்கப்பட்டது. வழக்கமாக தொடரை வென்ற அணிகளில் இருக்கும் ஒருவருக்குத்தான் மேன் ஆஃப் the மேட்சும் மேன் ஆஃப் the சீரீஸும் வழங்கப்படும். ஆனால் இந்த தொடரில் தொடரை இழந்த இந்திய அணியை சேர்ந்த பும்ராவுக்கு மேன் ஆஃப் the series விருது வழங்கப்பட்டது. அந்தளவுக்கு பும்ராவின் செயல்பாடு என்பது ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா அணிக்கும் இணையாகவே இருந்தது. இந்த தொடர் முடிந்த பிறகும் கூட ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் அனைவரும் கூறிய ஒரே விஷயம் என்னவென்றால், கடைசி இன்னிங்ஸில் பும்ராவுக்கு காயம் ஏற்பட்டு பும்ரா விளையாடாமல் இருந்ததுதான் எங்களின் வெற்றிக்கு காரணம். பும்ராவை கண்டாலே பயமாக இருக்கிறது. நல்ல வேளையாக அவர் கடைசி இன்னிங்ஸில் விளையாடவில்லை என்று பயந்தபடியே கூறியிருந்தனர். ஆக அந்த ஒரு விஷயந்தாங்க இந்த ஒட்டுமொத்த தொடரில் இந்திய அணிக்கு கிடைத்த மிகப்பெரிய மரியாதையாகவே பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இந்த தொடரில் பும்ரா, ரிஷப் பண்ட் உள்ளிட்டவர்களை தவிர மற்ற எந்த ஒரு நட்சத்திர வீரர்களும் சிறப்பாக செயல்படவில்லை. ஆகவே அந்த விஷயத்தில் இந்திய அணி நிர்வாகம் துரிதமாக செயல்பட்டு நடவடிக்கைகளை எடுக்காவிட்டால் இந்திய அணியின் நிலைமை வருங்காலங்களில் கேள்விக்குறிதான். மேலும் இப்படியாக இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர் முடிந்த கையோடு இப்போது நம்ம இளம் இந்திய படையான சூரியகுமார் யாதவின் தலைமையிலான இந்திய அணி இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஒன்றை கொடுத்திருக்கிறது. ஆமாங்க, அது என்னன்னா, இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக இங்கிலாந்து அணியுடன் தான் இந்திய அணி விளையாட இருக்கிறது. ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாட இருக்கிறது. ஆகவே அதனைத் தொடர்ந்து இந்திய அணி வீரர்களில் சிலர் இப்போதே இங்கிலாந்து அணியுடன் வார்ம் அப் போட்டிகளில் விளையாட தொடங்கிவிட்டனர். அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய டி டுவெண்டி வார்ம் அப் மேட்சில் நம்ம suryakumar yadav களமிறங்கி வெறும் முப்பத்தி எட்டு பந்துகளில் நூற்றி ஐம்பத்தோரு ரன்கள் வரை எடுத்திருக்கிறார். அதாவது இந்த மேட்சில் இவர் எதிர்கொண்ட முப்பத்தி எட்டு பந்துகளில் இருபத்தி இரண்டு சிக்சர்களை விளாசியிருக்கிறார். அந்தளவுக்கு இந்த மனுஷன் இங்கிலாந்து பவுலர்களின் பந்து வீச்சை நாயடி பேயடி என அடித்து அலறவிட்டிருக்கிறார். ஆக சூரியகுமார் யாதவின் இந்த இன்னிங்ஸ் என்பது தற்போது இந்திய அணி ரசிகர்களுக்கு ஆறுதலாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் இந்திய அணி மோசமாக விளையாடியதால் இந்திய ரசிகர்கள் பலரும் சோகத்தில் இருந்து வந்ததை தொடர்ந்து அவர்களை ஆசுவாசப்படுத்துவது போல அமைந்திருக்கிறது சூரியகுமார் யாதவின் இந்த இன்னிங்ஸ். சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய டெஸ்ட் அணியில் இன்னும் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரலாம் என்பதை பற்றியும், அதே போல இங்கிலாந்துக்கு எதிரான இந்த சூரியகுமார் யாதவின் அதிரடி ஆட்டத்தை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.